Black and white நேயர்களுக்கு வணக்கம். சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடைய நிகழ்ச்சியில் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நயன்தாரா அண்மையில் ஒரு ஆங்கில சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். இந்த பேட்டியில் திருமணம் தொடர்பான ஆவணம் படத்துக்கு தனுஷுக்கிட்ட அந்த நானும் ரவுடி தான் படத்துலேருந்து சில காட்சிகளை பயன்படுத்துறதுக்காக அவரை அப்ரோச் பண்ணி பார்த்தோம், தொலைபேசி வாயிலாக பேசுறதுக்கு முயற்சித்து பார்த்தோம், எந்த வகையிலையும் தனுஷை தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. என்ன இந்த இவர்களுக்குள்ளே இருக்க நீண்ட போராட்டம் என்ன? அதுக்கு இடையில் வந்து ஒரு 4 பக்கம் அறிக்கையெல்லாம் நயன்தாரா விட்டிருந்தாங்க. இதன் பின்னரும் தனுஷ் தரப்பிலிருந்து ஒன்றும் பெருசாக அதுக்கான ரியாக்ஷன் எதுவும் இல்லை. இப்போ மீண்டும் இந்த பேட்டியிலையும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த கோல்டு வார் என்ன?
நானும் ரவுடிதான் அப்படிங்கிற படத்தில் தயாரிப்பாளராக தனுஷ் வந்து அதில் வந்து அந்த படத்தை தயாரிக்கிற முயற்சியில் இருக்கிற போது அந்த படத்தில் வந்து நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நடித்தது நமக்கு தெரியும். விக்னேஷ் சிவனுக்கு அந்த படத்தை இயக்குகிற போது தான் நயன்தாரா மீது ஒரு காதல் பிறக்கிறது. 4 கோடியிலே அந்த படத்தை நான் எடுத்து தருகிறேன் என்று தயாரிப்பாளர் தனுஷிடம் வந்து கமிட் ஆகிட்டு ஏறத்தாழ 17 கோடி வரைக்கும் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்கிட்டார். அதற்கு காரணம் அவருக்கு நயன்தாரா மீது இருந்த காதலின் காரணமாக. ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிக நாட்கள் படப்பிடிப்பு நடத்துறதுல பல காரணங்கள் இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, புதியவர்களை வந்து இயக்கும்போது அவங்களுக்கு நடிப்பு வராது, அது பயிற்சிக்கான ஒரு டைம் அதிகமாக வரும். மண்ணின் மைந்தர்கள், இப்போ பாலா படங்கள், அமீர் படங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்களை நடிக்க வைக்கும் போது அவனுக்கு கேமராவை எங்கே பார்க்கணும், எங்கே பார்க்கக்கூடாது, என்ன பேசணும் பேசக்கூடாது, அந்த பதட்டம் ஒரு நடிப்பு பயிற்சி கல்லூரி மாதிரி அது நடக்கும். அதனால் அவங்கெல்லாம் 200 நாள் தான் படம் எடுப்பாங்க எப்போவுமே. அது ஒரு வகை இருக்குது. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய காதலை நீட்டிப்பதற்காக அவங்களோட இன்னும் கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தயாரிப்பாளர் செலவுலேயே கூடுதல் நாட்கள் படப்பிடிப்பு நடத்துவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த படத்தில் வந்து விக்னேஷ் சிவன் மீது வந்து தனுஷுக்கு வந்து ஒரு வருத்தம் இருந்திருக்கிறது. அது தயாரிப்பாளராக இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளே படத்தை முடிக்காதவங்க அந்த செலவு, ஏன்னா தினசரி செலவாகுது. நீங்கள் 50 நாளை எடுக்க வேண்டிய படத்தை 150 நாள் எடுத்தீங்கன்னா 3 படத்துக்கான செலவு அவங்க கணக்கில். ஒரு 50 நாள் படப்பிடிப்புனா 3 படத்துக்கான செலவு. அப்போ இந்த மும்மடங்கு செலவை வந்து அதிகரிக்கிறவங்களை மேலே மிகப்பெரிய முரண்பாடு வந்துடும். அப்படித்தான் அவங்களுக்கு இந்த பருத்திவீரன் பஞ்சாயத்துக்கெல்லாம் அதுதான் அடிப்படை, வேறு ஒரு காரணமும் இல்லை. அது வந்து பர்சனல் பகை கிடையாது. அவங்களுடைய குறித்த காலத்திற்குள்ள ஒரு படத்தை முடிக்க முடியாதவங்களுக்கும் தயாரிப்பாளருக்குமான முரண்பாடு ஒரு கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு பருத்திவீரன். இதே மாதிரியான ஒரு மன வருத்தம் சார்ந்த பிரச்சனை தான் இதில். அதில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக விக்னேஷ் சிவன் நயன்தாரா திருமணத்திற்கு நயன்தாரா வந்து தனுஷை அழைக்கவே இல்லை, திருமணத்துக்கு அழைப்பே விடலை.
அப்படிப்பட்ட அவங்க வந்து அந்த படத்தில் தானே காதல் ஏற்பட்டுச்சுங்கிறத ஆவணப்படத்தில் பதிவு செய்கிறதுக்காக அந்த திரைப்படத்தில் வந்த ஒரு பாடலை வந்து அவங்க பயன்படுத்துகிற போது அதுக்கு அனுமதி கேட்கிறது, முறையான அனுமதி கேட்கணும். அது மேனேஜர் மூலமாக டீல் பண்ணியிருக்காங்க. ஒரு நீங்கள் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது, என்ஓசி கொடுங்க அப்படின்னு மெயிலில் மட்டும் அனுப்புங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தனக்கு திருமணத்துக்கும் அழைப்பு இல்லை, தன்னை நேரில் வந்து அனுமதி கேட்கல என்கிற கோபத்தில் தான் ஒரு வீம்புக்காகத்தான் அவர் 10 கோடி ரூபாய்க்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனார், சட்டப்பூர்வமான ஒரு இது அனுப்புனார் அப்படிங்கிறது தான் உண்மையான பிரச்சனை. இதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பை பொது வெளியில் அறிக்கையாக வெளியிடாமல் நேரடியாக போயிருந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து வேறு வேறு கருத்துக்கள் உருவான பின்பு பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த நெருப்பை வந்து அணையாமல் பார்த்துக்குருவாங்க. உங்களை பற்றி இப்படி சொன்னாங்களாமே அப்படி சொன்னாங்களாமேன்னு. அப்போ நேரில் போய் சரணடைஞ்சிட்டா இல்லை நேரில் போய் பேசிட்டா அது சமரசமாக முடிஞ்சிடும். அதனால தான் நேருக்கு நேராக வந்து ஒருத்தரை வந்து சந்திச்சிடணும். பகையாளியை வந்து நீங்கள் வந்து நேரடியாக பார்த்துட்டாலே இப்போ பிரச்சனை தீர்ந்துடும். பகையாளியை உறவாடி கெடுன்னு ஒரு பழமொழி இருக்குது. உண்மையிலேயே அது பகையாளியை கெடுக்கிறது அல்ல, பகையை கெடுத்துடணும், நம்ம பகை இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அணுகுமுறை சிக்கல் தான் நயன்தாராவுக்கும் தனுஷுக்குமான சிக்கலை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இதை வந்து ஒரு சமூக சோசியல் மீடியா சார்ந்தவர்கள் வந்து பேசுகிற போது இந்த உண்மையை உடைச்சிட்டாங்க என்கிற கோபத்தில் தான் அவங்க மீது வந்து வந்து தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதே, தீயதை சொல்லாதேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேர்மாறாக தீயதை மட்டுமே பார்த்து, தீயதை மட்டுமே கேட்டு, தீயதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு 3 பேர் என்று கோபத்தில் 3 குரங்குகள்ங்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் அவர்களை விமர்சனம் செஞ்சவொடனே அதுக்கு பதிலடி கொடுக்குறோங்கிற பேரில் அவங்களுடைய கடந்த கால வரலாறுலாம் இவங்களுக்கு தெரியுமே அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இது வந்து ஒரு தேவையில்லாத ஏட்டிக்கு போட்டியான ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு.
விக்னேஷ் சிவன் இந்த ஆவணப்படத்தில் ஓடிடியில் கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு இந்த புதுச்சேரியில் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஒரு ஹோட்டலை விலை பேசினார் அப்படின்லாம் ஒரு தகவல் வருது. அந்த அளவுக்கு புதுச்சேரியில் போய் ஒரு கவர்மெண்ட் ஹோட்டலில் விலை பேசக்கூடிய அளவுக்கு விக்னேஷ் சிவன் போயிருப்பாரா?
இல்லை, அரசு சம்பந்தப்பட்ட சொத்துக்களை வந்து விலைக்கு கொடுக்க மாட்டாங்கங்கிறது அவருக்கு தெரியாமல் இருக்காது. ஒரு தவறுதலாக தனியார் ஓட்டல் என்று நம்பி அவர் அப்படி கேட்டிருக்கலாம், இது என்ன இதுன்னு விசாரித்திருக்கலாம். அதை கொஞ்சம் மிகைப்படுத்தி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு சரியான தகவல் அல்ல. அது வந்து என்னென்னா ஒரு ஆர்வத்தில் வந்து கேட்குறது தான் அது. ஏன்னா அரசு சொத்துக்களை விலைக்கு வாங்குவதற்கு வந்து விக்னேஷ் சிவனுக்கு வந்து தகுதி பத்தாது. அதற்கு ஒரு அதானி அம்பானியாவது இருக்கணும். பொது சொத்துக்களை வந்து தன்னுடைய சொத்துக்களாக மாற்றுவதற்கு இன்னும் அவங்க அரசியல்வாதி இல்லையே. அதனால் விக்னேஷ் சிவன் அது கேட்டாருங்கிறது ஒரு தவறுதலாக அவர் வந்து ஒரு சொல்லியிருக்கலாம், அப்படித்தானே தவிர அது உண்மையான விஷயம் அல்ல. அது
நடிகர் அல்லு அர்ஜுனா தெலுங்கு படத்தில் இப்போ தமிழில் எல்லாத்துலேயும் ரொம்ப பிரபலமாக ஒரு பேன் இந்தியா ஆர்டிஸ்ட்டாக இருந்துகிட்ருக்காரு. இந்த புஷ்பா 2 படம் ரிலீஸ் 5ஆம் தேதி நடந்தது. 4ஆம் தேதி ஸ்பெஷல் ஷோ ஹைதராபாத்தில். அந்த திரைப்படத்துக்கு பார்க்கறதுக்காக சினிமா தேட்டருக்கு வந்த அல்லு அர்ஜுனா போதிய பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது, முன்னறிவிப்பு இல்லாமல் இருந்தது. இதனால் வந்து ரசிகர்கள் மத்தியிலையும் இவர் வரும்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளிலையும் ஒரு பெண் இறந்து போயிட்டாங்க.
உடனடியாக இவர் ஒரு 25 லட்ச ரூபா பணத்தை அறிவிக்கிறார். ஆனாலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நேற்று கைது செய்யப்படுகிறார். மாலையில் ஜாமீன். இரவு நேரத்தில் தான் சிறை ஆலைக்கு அந்த ஜாமீன் நகல் கிடைக்கிறது. அதனால் காலையிலே ஜாமீனில் விட்டுறாங்க. என்ன அரசியல் காரணமாக இந்த கைது ஜாமீன்?
இதை அரசியல் காரணமாக நம்ம வந்து பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, ஒரு திரைப்படத்தை வந்து ப்ரொமோஷன் செய்யணுங்கிற ஒரு விஷயத்தில் இப்போ வந்து அந்த பாகுபலிக்கு பின்னாடியே எல்லா திரைப்படங்களுமே பேன் இண்டியா படம் என்கிற பேரில் 500 கோடி வசூல் செய்யணும், 1000 கோடி வசூல் செய்யணுங்கிற டார்கெட்டில் எல்லாருமே இயங்குறாங்க. அப்போ அந்த படத்துக்கு அளவுக்கு அதிகமான ஒரு ப்ரொமோஷன் செய்ய வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது. இப்போ சினிமாங்கிறது என்னென்னா, ஏறத்தாழ வந்து வியாழக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுதுன்னா திங்கக்கிழமையோடு வந்து அந்த க்ரௌடு தீந்துருது. அதுக்கு பின்னாடி வந்து ஆடியன்ஸை வர வைக்கிறதுங்கிறது தேட்டர்களில் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அதனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரே நேரத்தில் 1000 ஸ்க்ரீனு, 2000 ஸ்க்ரீனு, 1200 இடங்களில் திரையிடுறோம் அப்படிங்கிற மாதிரி அதிக காட்சிகள், ஒரே நாளில் 5 காட்சி, சிறப்பு காட்சி இதெல்லாம் செய்கிறாங்க. இந்த சிறப்பு காட்சி என்பதெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாக வந்து இப்போ தமிழ்நாட்டிலலாம் தடை செஞ்சுட்டாங்க. துணிவுங்கிற ஒரு படத்திற்காக வேண்டி ஒரு ரசிகன் போய் மேலே ஏறி வந்து லாரி மேலே ஏறி உற்சாகத்தில் ஆடுறோம்னு கீழே விழுந்து ஒரு இங்கேயும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. அப்போ நிறையா ரசிகர்கள் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு உச்சபட்ச ஆர்வ கோளாறாக இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, கட்டுக்கடங்காதவர்களாக, கட்டுப்படுத்த முடியாதவர்களாக மாறிடுறாங்க. ஒரு சிறப்பு காட்சிக்காக வேண்டி ஒரு திரையரங்கத்திற்கு வந்து அவர் நேரடியாக அந்த இடத்திற்கு வருகிற போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளில் இவருடைய அல்லு அர்ஜுனாவுடைய பாதுகாவலர் தான் வந்து வந்து அந்த பெண்மணியை தள்ளிவிட்டதாகவும், கூட்டம் திம்மு திம்முன்னு மேலே ஏறி மிதிச்சு குழந்தையும் தாயும் வந்து மிதிப்பட்டதில் தாய் அந்த இடத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்க ஒரு ரேவதின்னு பேர் அவங்களுக்கு ஒரு 39 வயதுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த பையன் வந்து உயிருக்கு போராடக்கூடிய நிலையில் இருக்கான். அப்போ ஒரு வெட்ட வெளியில் கட்டுப்படுத்தவே முடியாது என்கிற இடத்துல வந்து நடக்கிற வன்முறை என்பது வேறு, நெரிசல் என்பது வேறு. இப்போ மெரினா பீச்சில் வந்து விமான சாகசத்துக்குள்ள அது ஒரு ஒரு பெரிய வெட்ட வெளியாக இருந்துச்சு. அதை வந்து காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு அரங்கத்துக்குள்ளே, திரையரங்கத்துக்குள்ளே அதிகபட்சம் ஒரு 500 பேரை தான் அனுமதிக்க முடியுங்கிற இடத்துல அவங்க டிக்கெட் கொடுக்கும் போதெல்லாம் ஒரு ஒழுங்குபடித்தானே உள்ளே கூட்டு போகிறாங்க. ஒவ்வொரு சீட் நம்பர்லாம் போட்டு இங்கே தான் உட்காரணும்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு திரையரங்கத்துலேயுமே அவங்களும் பாதுகாவலர்கள்லாம் வச்சுருக்காங்க. அதை மீறி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, அவர் ஒரு பவுன்சரோடு வரக்கூடியவர், எப்படி இந்த அசம்பாவிதம் நடந்தது? அது உயிரிழப்பு அளவுக்கு ஒரு சக மனிதரை வந்து ஒரு பெண்ணு அவங்கள மிதித்து கொலை செய்கிற அளவுக்கு வந்து ஒரு வெறி கொண்ட ரசிகர் கூட்டமாக மாறுறாங்கங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரியது, தவறான முன்னுதாரணம். நிச்சயமாக இதை வழக்கு பதிவு செய்து விசாரித்து அவர் என்னதான் பணம் தரோம்னு சொன்னாலும், அந்த இழப்புக்கு வந்து நான் இழப்பீடு தருகிறேன்னு சொன்னாலும், ஒரு உயிரை திரும்ப பெற்றுத் தருவதற்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அதனால் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு சட்ட நடவடிக்கையாக தான் அதை பார்க்கணுமே தவிர, அதை தாண்டி அவர் ஏற்கனவே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல எல்லாம் வந்து பிரச்சாரம் செய்திருக்கிறாரு. அப்படி வேறு வேறு கணக்குகள் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் அதெல்லாம் காரணமாக இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இந்த அசம்பாவிதம் தான் முக்கியமான காரணம். நடிகனுக்கென்று தனியாக பிரத்யேகமான சட்டங்கள் எதுவும் கிடையாது. சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமமாக நடத்தப்படணும். அதனால் இந்த நெரிசலுக்கு அவர் நேரடி காரணமாக இல்லை என்றாலும் மறைமுகமாக அந்த உயிரிழப்புக்கு அவர் தான் பொறுப்பேற்கணும். அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து 14 நாட்கள் நீதிமன்ற காவல்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கான ஜாமீனை அவங்க வந்து உடனடியாக விண்ணப்பித்த போது அது உரிய நேரத்தில் சிறைத்துறைக்கு கிடைக்காதனால ஒரு இரவு மட்டும் அவர் சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்து அவர் காலையில் விடுதலை செய்யப்பட்டார். இது போன்ற சம்பவங்களை எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு ஒழுங்குபடுத்தப்படணும். இதற்கு காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்கிறது, நடிகர்களுக்கும் அதுக்கு பொறுப்பு இருக்கிறது. அவர் ஒரு பெரிய பேரணி மாதிரி நடத்தியிருக்கார் இந்த படத்திற்காக வேண்டி. திரைப்படத்துக்கு முதல் நாள் அந்த ஒரு பேரணி மாதிரி நடத்தி அவர் வருகை தருவதை வந்து எங்களுக்கு சொல்லவே இல்லை என்று ஒரு பக்கமும், வந்து திடீர்னு வந்தார்னு ஒரு தகவலும், அதனால தான் கட்டுப்படுத்த முடியல என்று ஒரு முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்கிறாங்க. காவல்துறையில் நாங்கள் அனுமதி கேட்டோம் அப்படின்னு அல்லு அர்ஜுனா தரப்புலையும், எங்களுக்கு அனுமதி கேட்கலை அப்படின்னு காவல்துறை தரப்புலையும் சொல்லப்படுகிறது.
இல்லை, இப்போ இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என்றால் இங்கே கூட நம்ம ஸ்பெஷல் ஷோ இல்லை, சில நேரங்களில் ஒரு சில காட்சிகள் காலை 8 மணி இல்லை 9 மணி அப்படிலாம் அனுமதிக்கிறோம். இங்கேயும் அந்த நடைமுறை இருக்கிறது. அதாவது அந்த புதிய திரைப்படத்தை அந்த நடித்த நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் உள்ளிட்ட திரைத்துறையை சார்ந்தவர்கள் பார்க்க வர காட்சிகள் எல்லாமும் சென்னை போன்ற பெருநகரங்கள்லையும் இருக்குது. இதை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொன்னால் திரைத்துறையில் இருக்கிறவங்க முதல்ல என்ன மாதிரி நடந்து கொள்ளணும், அந்த பொறுப்பை அவங்க எப்படி உணரணும், காவல்துறை இங்கே என்ன செய்யணும்?
இல்லை, ஏதாவது எவ்வளவு பேர் வருவாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து அந்த அவங்க வந்து எத்தனை பேர் வருவாங்க, யார் யாருக்கு வந்து அந்த சீட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துறது காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அந்த திரையரங்கத்தை ஒப்படைக்கணும். இது மாதிரியான சிறப்பு காட்சிகள் வருகிற போது அவங்க முழுமையாக வந்து ஒன்று பிரைவேட் செக்யூரிட்டியோ அல்லது காவல்துறையோ யாராவது ஒரு பொறுப்பேற்றுக்கொண்டு ஒரு நடிகன் வந்துட்டு திரும்பி போகிற வரைக்குமான அந்த ஏற்பாடுகளை வந்து அவங்க செய்யணும். அவர் மேடை ஏறுவதற்கு எந்த வழியில் மேடை ஏறுறாரு, எந்த வழியில் வந்து அந்த திரைக்கு முன்னாடி தோன்றுவார், எந்த இடத்துல மக்களை சந்திக்கிறாரு, அதை எப்படி நெரிசல் இல்லாமல் இப்போ பல நெரிசலில் வந்து மரணங்கள் நடந்திருக்கிறது, அதை வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு முன்கூட்டியே குறைந்தபட்சமாக திட்டமிடணும். திட்டமிடலைன்னா என்ன செய்யணும்னா, இது போன்ற நடிகர்கள் பொது வெளிக்கு வராதிங்க. நீங்கள் எதுக்காக வர்றீங்க? உங்கள் படத்தை பார்க்கத்தானே மக்கள் வர்றாங்க, நீங்கள் எதுக்கு நேரம் வர்றீங்க? நேரம் வர்றதுனால தானே இவ்வளோ சிக்கல் வருது. அதை தவிர்த்திருக்கணும் அவர். இது ரெண்டு தான் அதற்கான வாய்ப்பு.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.